குர்ஆன்ல மொத்தம் 114 சூறாக்கள் இருக்குது. ஒவ்வொரு சூறாக்கும் ஒரு பெயர் இருக்குது. அந்த சூறாவினுடைய பெயரை அந்த சூறாவினுடைய ஆயத்துகள்ல ஒரு வார்த்தையை அல்லாஹு தாலா கொண்டு வந்திருப்பான். இப்ப பக்ரா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா இந்த பக்ராங்கிற வார்த்தை அந்த சூறாவினுடைய ஆயத்துகள்ல ஏதாவது ஒரு இடத்துல வந்திருக்குது. அதே மாதிரி சூரா நஜ்முன்னு எடுத்துக்குங்க. அந்த நஜ்முங்கிற சூரா அந்த பெயர் இருக்கு இல்லையா, அந்த பெயரை வச்சு அந்த சூறாவை அல்லாஹு தாலா ஆரம்பிச்சிருப்பான், ஒன் நஜ்மி இதாகவா அப்படின்னு. சூரா அர் ரஹ்மான் எடுத்துக்குங்க. அர் ரஹ்மான் அப்படின்னு அந்த சூறாவினுடைய பெயருடைய வார்த்தைகள்ல இருந்தே அல்லாஹு தாலா அந்த சூறாவை துவக்கியிருப்பான். வாக்கியா சூறான்னு எடுத்துக்குங்க. இதா வக்காத்தில் வாக்கியா, அந்த சூறாவினுடைய பெயரு அந்த ஆயத்து சூறாவினுடைய ஆயத்துகள்ல ஒரு வார்த்தையை அல்லாஹு தாலா கொண்டு வந்திருப்பான். ஆனா மூணே மூணு சூறாக்களுடைய பெயரை அந்த சூறாவினுடைய ஆயத்தினுடைய வார்த்தைகள்ல அல்லாஹு தாலா சொல்லியிருக்க மாட்டான். அது என்ன சூறா அப்படின்னா, ஒன்னாவது சூரத்துல் ஃபாத்திஹா, அல்ஹம்து சூரா. இந்த ஃபாத்திஹாங்கிற வார்த்தை அல்ஹம்து சூறாக்குள்ளார எந்த இடத்துலையுமே வந்திருக்காது. ரெண்டாவது சூரத்துல் அம்பியா, 17வது ஜுசு ஸ்டார்ட் ஆகக்கூடிய அந்த சூரா. இந்த அம்பியா அப்படிங்கிற வார்த்தை அந்த சூறாவினுடைய ஆயத்துகள்ல ஒரு வார்த்தையா வந்திருக்காது. மூணாவது சூரா இஹ்லாஸ், குல்ஹு அல்லாஹ் அஹத் அப்படிங்கிற நம்ம பெரும்பாலும் நமக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய அந்த சூரா. இந்த இஹ்லாஸ் அப்படிங்கிற இந்த சூறாவினுடைய பேர் இந்த சூறாவினுடைய ஆயத்துகள்ல ஒரு வார்த்தையா வந்திருக்காது. இப்படியும் அல்லாஹு தாலா அற்புதத்தை குர்ஆன்ல நிகழ்த்தி காட்டியிருக்கான்.